Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து காராச்சேவுங்க. இந்த காராச்சேவு வந்து நம்ம பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். ஏன்னா அந்த காராச்சேவு வந்து அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் டீயோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம காரச்சேவு செய்ய போகிறோங்க. இந்த காரச்சேவு பார்த்திங்க அப்படின்னா நம்ம டீ கடையில் பேக்கரியில எல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அந்த மிளகு டேஸ்ட்டோட ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மெத்தடில் இன்றைக்கி வந்து இப்போ நம்ம அந்த காரச்சேவை நம்ம வீட்டிலையே செய்ய போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்துக்கலாங்க. இந்த கடலை மாவு வந்து நம்ம பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்தாலும் திருப்பி ஒரு டைம் சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்து இது சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து அரிசி மாவும் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரிசி மாவு ஒரு டம்ளருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு வந்து இந்த அளவுக்கு நான் வந்து தட்டி வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கரகரப்பாக இருக்கணுங்க. இப்போ இந்த மிளகும் சேர்த்திக்கலாம். கூடவே காரத்துக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் கையில் கலந்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு கொத்து கறிவேப்பிலைங்க, ரெண்டுமே மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். அந்த பூண்டு கருவேப்பிலெல்லாம் வந்து நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நல்லா வெது வெதுப்பான எண்ணெய் வந்துட்டு ஒரு முக்கால் கரண்டி சேர்த்திக்கலாங்க. இந்த குழிக்கரண்டியில் ஒரு முக்கால் கரண்டி சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து எண்ணெயும் அந்த பூண்டு தண்ணியும் சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, அது ரெண்டுமே வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இருக்குங்க அந்த பூண்டு வாசம், கருவேப்பிலை வாசம் எல்லாமே நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க.
நீங்கள் இந்த கார சேவ் வந்து நிறைய செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த அளவுகள் வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக செத்திக்கலாங்க தண்ணி, அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா கலந்துட்டோங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா பத்தலைனா கூட நம்ம வந்து எல்லாமே சேர்த்திக்கலாங்க. உப்பாகட்டும் மிளகாத்தூளாகட்டும் இந்த டைமில் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இருக்கட்டும். இப்போ நம்ம காராச்சேவ் செய்கிறதுக்கு நம்ம வந்து அரிகரண்டியெல்லாம் வச்சு தேய்க்கிறது இல்லைங்க. நமக்கு வந்து இந்த முறுக்கு பிடியில் பார்த்தீங்கன்னா காராச்சேவ் அச்சு வந்து இருக்குது. இதுலேயே நம்ம வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. இதுக்கு எல்லாமே நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேங்க. பாருங்க, இந்த அச்சு இதில் வந்து ஏழு ஹோல்ஸ் இருக்குங்க. இது வந்து காராச்சேவு வந்து நல்லா வரும் இந்த அச்சில். இது வந்து காராச்சேவுக்குன்னே கொடுக்கக்கூடிய அச்சுங்க. இந்த முறுக்கு பிடியில மட்டும்தான் இந்த மாதிரி அச்சு வருதுங்க. இப்போ வந்து இதில் நம்ம மாவு சேர்த்திக்கலாங்க. நம்ம இதில் வந்து நிறைய சேர்த்த வேண்டாங்க, இந்த முக்கால் அளவு சேர்த்துனா போதும். இப்போ வந்து நம்ம இதிலேயே பிழிஞ்சு பார்க்கலாங்க. வாவ், செம்மையாக வருதுங்க. பார்த்தீங்களா? நம்மளுக்கு வந்து இந்த அச்சு இல்லைனாலும் நம்ம இந்த மாதிரி அச்சு இல்லை அப்படின்னா நம்ம முறுக்கு சுற்றுவோம் இல்லைங்களா, மூணு ஹோல்ஸ் உள்ள அச்சு, அதில் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. பாருங்க, சின்ன ஒரு பீஸ் போட்டோம், உடனே மேலே வந்துருச்சு. இப்போ இதில் வச்சு நம்ம அப்படியே புழிஞ்சுக்கலாங்க.
இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விடலாங்க. கொஞ்சம் அந்த எண்ணெயோட சலசலப்பு எல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம திருப்பி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயோட சலசலப்பும் நல்லா குறைஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கலந்து விடும்போது தானாகவே அப்படியே உடஞ்சி வந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சிடுச்சுங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஓ, நல்லா கலகலன்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம காரச்சேவை அழகாக வந்துடுச்சு. திருப்பி ஒரு டைம் வந்து நம்ம அதே மாதிரி புழிஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கூட விட்டுறலாம். பார்த்தீங்களா? அவ்வளோதான். பாருங்கள், அப்படியே திருப்பி விட்டுறலாங்க. இது பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக வந்துடும். திருப்பும் போதே உங்களுக்கு தனித்தனியாக வந்துடும். பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக வந்துடுச்சு. பாருங்க, இதே மாதிரி மீதி உள்ள எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாங்க. நம்ம காரச்சேவு எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வேணும்னா இன்னும் குட்டி குட்டியாக கூட நம்ம உடச்சி வச்சுக்கலாம். பார்த்தீங்களா? கொஞ்சம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி உடச்சிக்கலாங்க.
இப்போ நம்ம காரச்சேவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக நம்ம கடையில எல்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.